நண்பர்களே, லாஸ்ட் வீக் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிஆர்டி அவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ அது சம்மந்தமாக ஒரு ஜிஓ விட்டுருந்தாங்க. அது நிறையா பேர் என்ன நினச்சிட்ருக்கீங்க, இப்போது இது போஸ்டிங் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, இப்போ UGTRB முடிஞ்சதில் அந்த பிஆர்டியும் வேக்கன்சி சேர்த்துவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தாங்க. இதுக்கும் அதுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாதுங்க. இப்போ இது மூவாயிரத்தி அந்த இரநூறு போஸ்டிங்க்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அடிஷ்னலாகவும் வரப்போகிறது கிடையாது, போஸ்டிங் குறையிறதுக்கும் சான்சஸ் கிடையாது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். இதில் வந்து ஒரு விஷயம் கவனிக்கணுங்க. எஸ்எஸ்ஏ ஆர்எம்எஸ்ஏ இது ரெண்டும் மிக்ஸ் பண்ணி சமக்ர சிக்ஸான்னு சொல்லிட்டு அந்த இது புதுசாக ஒரு திட்டத்தை கொண்டாந்தாங்க. இதுக்கு அந்த பள்ளிக்கல்வித்துறையிலேருந்து அதில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே போஸ்டிங், அதாவது இங்கே உபரி ஆசிரியர்களோ அல்லது இங்கேருந்து அதுக்கு அந்த லீன், அதாவது அந்த கடன் அடிப்படையில் லெண்டிங் பேஸ் அடிப்படையில் அவங்க அந்த இதுக்கு ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அவங்க போஸ்டிங் வந்து ஃபிக்சேஷன் பண்ணிருக்கிறாங்க. பிஆர்டி வந்து பார்த்திங்கன்னா அது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்டுங்கிறதுனால இப்போ அந்த போஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா மாடிஃபிகேஷன் பண்ணிருக்கிறாங்க. இப்போ ஆறாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றேழுலேருந்து இப்போ அந்த அந்த ஃபிக்சேஷன் பண்ணிருக்கிறாங்க. ஆசிரியர் பயிற்றுனர், அதாவது பிஆர்டி வந்து பார்த்திங்கன்னா ஃபிக்சேஷன் பண்ணி மூவாயிரத்தி எழுநூறு இருந்தால் போதுன்னு இருக்காங்க. இந்த ஃபிக்சேஷன் அடிப்படையில் இப்போ அந்த ட்ரான்ஸ்ஃபர் எல்லா டிப்ளாய்மெண்ட் எல்லாமே போக இப்போ மீதி இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இப்போ அவங்க தாய் துறைக்கு திரும்பி வராங்க. அவங்களுக்கே பாருங்கள், இதுக்கு முன்னாடி ஆறு பாயிண்ட் இருந்துச்சுங்க. அது நம்மளுக்கு அதோட முக்கிய சாராம்சத்தை இங்கே ஒரே பேராகிராஃபில் அவங்க கொடுத்துருப்பாங்க பாருங்கள். இப்போ பள்ளிக்கல்வித்துறையிலேருந்து கவர்மெண்ட்டுக்கு ஒரு இது கேட்டு ஜிஓ கேட்டிருக்காங்க. மாவட்ட கல்வி அலுவலகத்தில் உதவி திட்ட அலுவலர் பணியிடங்களில் பணிபுரியும் ஐம்பத்தொம்போது பணியாளர்களை அரசு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்களாகவும், அறுபத்தி ஏழு கல்வி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்களை பட்டதாரி ஆசிரியர்களாகவும் தாய்த்துறைக்கே. இதுதாங்க முக்கியமான அந்த இது வார்த்தை. அவங்க பேரண்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருப்பி ரிவோக் பண்ணுறாங்க. அதுக்கு வந்து கவர்மெண்ட் ஆர்டர் கேட்டு பள்ளிக்கல்வி இயக்குனர் வந்து கவர்மெண்ட்டு கேட்டிருக்காங்க. இதுக்கு பள்ளிக்கல்வி இயக்குனர் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் பர்சனல் பண்ணி என்ன கொடுத்துருக்காங்கன்னா அந்த ஃபிக்சேஷன் படிக்கிறவங்க இது மாதிரி பண்ணிருக்கிறாங்க. இதுக்கு அவங்க அப்ரூவல் கொடுத்துருக்குறாங்க. அதாவது இந்த ஃபிக்சேஷன் பண்ணுறதுக்கு அவங்க அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. இது அடிப்படையில் அவங்க பண்ணிக்கலாம். இதுக்கு எக்ஸஸாக இருக்கிறவங்க இந்த போஸ்டிங் ஐம்பத்தொம்போது திட்ட அலுவ உதவி தொட்ட அலுவலர் பணியிடங்களை வந்து பார்த்திங்கன்னா அரசு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்களாகவும், அடுத்து அறுபத்தி ஏழு கல்வி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்களை பட்டதாரி ஆசிரியர்களாகவும் தாய்த்துறைக்கு அனுப்பி வைக்க ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி மாநில திட்ட இயக்குநருக்கு அனுமதி வழங்கப்படுகிறது. அவங்க பர்மிஷன் கேட்டிருக்காங்க.
கவர்மெண்ட் வந்து அது ஜிஓ பாஸ் பண்ணி அதுக்கு பர்மிஷன் கொடுத்துருக்கு. அந்த ஒன்று ஃபஸ்ட்டு விஷயம், அந்த பிஆர்டி வந்து பார்த்திங்கன்னா ஃபிக்சேஷன் பண்ணுறாங்க இந்த ஒரு ஒரு வட்டார அளவில், மாவட்ட அளவில், மாநிலம்னு சொல்லிட்டு. இந்த ஃபிக்சேஷன் போக மீதி இருந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட பேரண்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பிச்சிடுறாங்க. அதுக்கு அவங்க ஜி பர்மிஷன் கேட்டிருந்தாங்க, கவர்மெண்ட் கொடுத்துட்டு இப்போ லாஸ்ட் வீக் வந்து ஒரு ஜிஓ விட்டுருந்தாங்க. அதுதான் இப்போது பரவிட்டுருக்கு. இல்லை தப்பு இல்லைங்க, இது தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இது வந்து இதனால் எந்த ஒரு ஒரு போஸ்டிங் நம்மளுக்கு அடிஷ்னலாக வருமானம் வராது. ஏதாச்சும் போஸ்டிங் குறையுமானா கண்டிப்பாக சான்ஸே கிடையாதுங்க. அதனால் இந்த ஜியோவை பற்றி நம்ம ஏதோ ஒரு பயமோ அல்லது எதிர்பார்ப்போ வேண்டாம். இது எந்த விதத்துலேயும் ஒரு பர்சன்ட் கூட எந்த ஒரு மாறுதலும் ஏற்படுத்த போகிறது கிடையாது. நீங்களாக எதாவது நினச்சி நம்ம அடுத்த செகண்ட் லிஸ்ட் வரும்னு சொல்லிட்டு பார்க்கணும், இல்லை இந்த இருக்கிற போஸ்டிங் போயிருமோன்னு சொல்லிட்டு வருத்தப்பட தேவையில்ல. அடுத்தடுத்த வேலையை பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இது வேறு ஏதாச்சும் டவுட்னா பண்ணலாம். நாளைக்கு அந்த வழக்குகள் தொடர்பாக ஒரு வீடியோ போடலான்னு இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏதாச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.